17/9/2025 புரட்டாசி 1 புதன்கிழமை ஏகாதசி. குளிக்கும் நீரில் இந்த பொருளை சேர்த்து குளித்தோம் அப்படின்னா வருடம் முழுவதும் பணம் வரும். கடன் என்ற பேச்சே இருக்காது. நடக்காத காரியமும் நடக்கும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ மகாகாளி ஜோதிட நிலையத்தின் மூலம் பண்டிட் ஸ்ரீ ரமணாச்சாரி குருஜி அவர்கள் குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை, கடன் பிரச்சனை, வீடு வாஸ்து பிரச்சனை, திருமண பிரச்சனை, லக்ஷ்மி சாந்தி, கண் திருஷ்டி, பிரிந்த காதல் சேர்த்து வைத்தல், கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு தீர்த்தல், நாகதோஷம், செவ்வாய் தோஷம், தொழிலில் முன்னேற்றம், வெளிநாடு பிரயாணம், ஆண் வசியம், பெண் வசியம், செய்வினையால் ஏற்படும் கோளாறு இவற்றுக்கு தீர்வு காண நீங்க எந்த நாட்டில் இருந்தாலும் போதும். மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுனீங்கன்னா பண்டிட் ஸ்ரீ ரமணாச்சாரி குருஜி அவர்கள் உங்களுக்கு ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்த்து சொல்வார். இப்போ மகாலயபட்சம் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் புரட்டாசி 1ஆகவும் இருக்குது. இந்த மகாலயபட்சத்துலையும் இந்த மகாலய அமாவாசையிலையும் நம்ம ஆறு, குளம், கடல் இது மாதிரி இடத்துல போய் குளிக்கக்கூடிய நீரை புனிதமானதாக கருதி அதில் குளிப்போம். அது மட்டும் இல்லை, முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து சூரிய பகவானை வணங்கி நம்ம வழிபாடு செய்வோம். இது மாதிரி செய்யறது எதுக்கு? அந்த நீரில் குளிப்பது எதற்கு? நம்ம அந்த நீர் வழியாக நம்ம ஒரு நல்ல தெய்வ ஆற்றலை பெறுவதற்காக. இறந்து போன ஆன்மாக்கள் நீர் வழியாக தங்களது உணவை பெற்றுக்கொள்வதாக வழக்கம். இதனால தான் அந்த காலத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா நீர் வழியாக பித்ரு காரியங்களை செய்கிறோம். அதற்கு நன்றியாக தான் இந்த மகாலய பட்சத்தில் இந்த சமயத்துலலாம் போய் நீரில் நீராடி வருண பகவானையும் கங்கையும் வழிபடுகிறோம். முதல்ல அன்றைய தினம் என்னவா இருக்குது? புரட்டாசி 1, ஏகாதசி இதெல்லாம் சேர்ந்து வருது. அது மட்டும் இல்லை, புதன்கிழமை வருது. எல்லாமே பாருங்க பெருமாளுக்கு உகந்தது. புதன் அப்படின்னா பெருமாளுக்கு உரியது, ஏகாதசி திதி அப்படின்னா பெருமாளுக்கு உரியது. அது மட்டும் இல்லை, புரட்டாசி 1னா பெருமாளை நம்ம வழிபடுவோம். இப்படி பெருமாளுக்கு உரிய தினமாக இருக்கிறதுனால அன்றைய தினம் ஓரிரண்டு துளசி இலை இருந்தால் கூட போதும். வீட்டில் 4 பேர் இருக்கீங்கன்னா 4 துளசி இலை இருந்தால் கூட போதும். ஒவ்வொருவரும் குளிக்கும்போது அந்த ஒரு துளசியை போட்டு அதை குளித்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு தெய்வ கடாட்சம் கிடைக்கும். இந்த துளசி மகாலட்சுமிக்கும் உரியது. அதனால் அன்றைய தினம் கட்டாயமாக இந்த ஒரு துளசி இலையை நம்ம பயன்படுத்தணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கல்லுப்பு. நாம் குளிக்கக்கூடிய நீரில் இந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த கல்லுப்பை போட்டு நம்ம குளிப்பதன் மூலமாக நம்முடைய ஆறாவை அது சுத்தப்படுத்தும். இதை அறிவியல் ரீதியாக பார்த்திங்கன்னா சால்ட்டு தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்லுப்பு போட்டு குளிக்கிறதுனால ஆஸ்துமா, மூக்கடைப்பு, ஜலதோஷம், சுவாச பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும்பாங்க. ஆன்மீக ரீதியாக நம்ம போட்டு குளிக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் முற்றிலும் நீங்கும்.
அதனால தான் இந்த கல்லுப்பை வச்சு நம்ம திருஷ்டி சுற்றி போடுறோம். கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். அதனால தான் வார வாரம் வெள்ளிக்கிழமைனா கல்லுப்பு வாங்குங்க, வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த கல்லுப்பை போட்டு நம்ம குளிப்பதன் மூலமாக மகாலட்சுமியோட அருளும் பெருமாளோட அருளும் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக மஞ்சள். எந்த ஒரு விசேஷ தினமாக இருந்தாலும் நம்ம எதுக்குமே மஞ்சளை பயன்படுத்துவோம். பிள்ளையாரை பிடிச்சி மஞ்சளில் வச்சுட்டு தான் அடுத்த வேலையாக நம்ம சில சுப நிகழ்ச்சிகளில் விசேஷங்களில் நம்ம செய்வோம். அந்த மாதிரி இந்த மஞ்சத்தூள் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆன்மீக சக்தியை கொடுக்கக்கூடியது, தெய்வ கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. சிலருக்கெல்லாம் வாழ்க்கையில் திருமணம் தடைபட்டுக்கிட்டே போவோம். நம்ம வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமையிறதே அந்த திருமணம் தான். அந்த திருமண பாக்கியங்கிறதே சிலருக்கு இல்லாமல் தள்ளி போய்கிட்டே இருக்கும், திருமண தடை ஏற்படும். அவங்கெல்லாம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை குளிக்கிறக்கூடிய நீரில் மஞ்சத்தூளை போட்டு குளிச்சா திருமண தடை விரைவில் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை மட்டும்தான் போட்டு குளிக்கணும்னு இல்லை, எந்த ஒரு விசேஷ நாளாக இருந்தாலும் இந்த மஞ்சளை வந்து துளி குளிக்கக்கூடிய நீரில் போட்டு நம்ம குளித்தோம் அப்படின்னா மகாலட்சுமியோட அருளும் பெருமாளோட அருளும் கிடைக்கும். அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும், உடம்புல இருக்கக்கூடிய தோல் வியாதிகளை போக்கும். ஏன்னா மஞ்சள்ல ஆன்டிபயாட்டிக் இருக்கு இல்லையா, அதனால சரும பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கும். அடுத்தது பால். இந்த பாலை வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்றும் நம்ம நீரில் சேர்த்து குளிப்பதன் மூலமாக உடலும் மனமும் நல்ல அமைதியும் நிம்மதியும் பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமை தான் குளிக்கணும்னு இல்லை, இது போன்ற விசேஷ தினங்களில் பால் வந்து சிறிது உங்களுக்கு வந்து குளிக்கக்கூடிய நீரில் வந்து சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகளையும் நோய்களையும் நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர்லாம் ரொம்ப பதட்டமாக அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஒரு ஸ்பூன் பாலை வந்து நீங்கள் குளிக்கக்கூடிய நீரில் சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மன அழுத்தம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிகாரம். இந்த படிகாரத்தை நம்ம வீட்டு நிலவாசலில் வந்து கட்டி வச்சுருப்போம். எதுக்கு அப்படின்னா நம்ம வீட்டில் எந்த ஒரு தீய சக்தியும் அணுகக்கூடாது, வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி விலகணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த படிகாரத்தை நம்ம குளிக்கக்கூடிய நீரில் போட்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். உங்கள் வீட்டில் பொருளாதார தடை அப்படிங்கிறதே இருக்காது. அடுத்தது தயிர். எப்படி பாலை வந்து ஒரு ஸ்பூன் நம்ம கலந்து குளிக்கக்கூடிய நீரில் பயன்படுத்துகிறோமோ அதே போல் தயிரும் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம குளிக்கும் நீரில் விசேஷ நாட்களில் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பொருளாதார பிரச்சனைகள் விலகும். அடுத்தது மிளகு. எப்படி உப்பை வந்து நம்ம திருஷ்டி சுத்தி போடுவதற்கு பயன்படுத்துகிறோமோ அதே போல தான் இந்த மிளகை வந்து நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்துவோம். கோவிலில் வந்து இந்த உப்பு மிளகும் சேர்த்து வந்து பலிபீடத்தில் நம்ம போடுவோம். இந்த மிளகு அப்படிங்கிறதும் நம்மளுடைய எதிர்மறை சக்திகளை போக்கக்கூடியது. அதனால் இந்த மிளகையும் நம்ம பயன்படுத்தணும். குளிக்கக்கூடிய நீரில் ஒரு மிளகு போட்டிங்கனாலும் சரி, 2 மிளகு போட்டாலும் சரி, இன்றைய தினம் அதை பயன்படுத்துங்க. அடுத்தது பச்சைக்கற்பூரம். இது மிக முக்கியமான ஒரு பொருள். திருப்பதி கோவிலுக்கெல்லாம் போய் பாருங்க, பச்சைக்கற்பூரம் வாசம் அப்படியே மூக்க தொலைக்கும். அந்த லட்டுல இருந்து அப்படி ஒரு வாசம் வரும். ஏன்னா பெருமாளுக்கு மிகவும் பிரியமான ஒரு பொருள் இந்த பச்சைக்கற்பூரம். இதை வந்து நீங்கள் எப்பவுமே பச்சைக்கற்பூரத்தை பவுட்ரு பண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் விளக்கேற்றுறீங்க இல்லையா, அதில் வந்து விசேஷ நாட்களில் சிறிது போடுங்க. அதே மாதிரி குளிக்கக்கூடிய நீரில் ஒரு சிட்டிகை, அதாவது ரொம்ப ரொம்ப சின்னதாக ஒரு துளி போட்டிங்கன்னா கூட போதும். அடுத்தது வெட்டிவேர். இந்த வெட்டிவேர் அப்படிங்கிறதும் மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. இந்த வெட்டிவேர்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ரொம்ப விலை கம்மி தான். வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு சின்னதாக கொஞ்சோண்டு இருந்தால் கூட போதும். அதை வந்து குளிக்கக்கூடிய நீரில் போட்டு நீங்கள் குளிங்க. அடுத்தது புதினா இலை. இந்த புதினா இலை அப்படிங்கிறதும் தாந்திரீக பரிகாரங்களில் பண வசியத்திற்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இந்த புதினா இலை இருக்கு இல்லையா, அதை ஓரிரண்டு இலைகள் இருந்தால் கூட போதும். அதை குளிக்கக்கூடிய நீரில் போட்டு நீங்கள் குளிப்பதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அகலும். அதே போல தான் கற்பூரவள்ளி இலை இருக்கு இல்லையா, இந்த கற்பூரவள்ளி இலை அப்படிங்கிறதும் நம்ம தாந்திரீக பரிகாரங்களுக்கு பண வசியத்திற்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு இலை. இன்றைய தினம் புதன்கிழமையாக இருப்பதனால் இந்த இலை கிடைச்சது அப்படின்னா நீங்கள் இதில் ஓரிரண்டு இலைகள் இருந்தாலும் போதும். குளிக்கக்கூடிய நீரில் போட்டு வச்சு அதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. அதற்கு பிறகு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சுவாச பிரச்சனையும் நீங்கும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனையும் நீங்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.